முகலாய பேரரசு மேல்நிலை முதலாம் ஆண்டு 2019 அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய புக்கில் இருந்தால் நம்ம இந்த டாபிக் பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சிக்கு யூனிட் 4ல் இந்த சிலபஸ் கவர் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த டாப்பிக்கில் இருக்கிற முக்கியமான ஆட்களை ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக்குக்கு பின்னாடி இருக்கிற கேள்வியை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஜாகிருதீன் முகமது பாபர், அதன் பிறகு அவருடைய பையன் ஹுமாயூன், ஹுமாயூனுக்கு அப்புறம் செர்சா, செர்சாவுக்கு அப்புறம் அக்பர் வராரு. அக்பர் வந்து ஹுமாயூனுடைய பையன். அக்பருக்கு அப்புறம் ஜஹாங்கீர், ஜஹாங்கீருக்கு அப்புறம் ஷாஜகான், ஷாஜகானுக்கு அப்புறம் அவுரங்கசீப்பு. இவங்களை பற்றி தான் முக்கியமாக அந்த பாடத்தில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முகலாய பேரரசு ஜாகிருதீன் முகமது பாபர் 1526 முதல் 1530 வரை. இந்த ஜாகிருதீன் முகமது பாபர் யாருன்னு பார்த்தோம்னா, தந்தை வழியில் துருக்கியைச் சேர்ந்த தைமூர் இனத்தைச் சேர்ந்தவர், தாய் வழியில் மங்கோலிய இனத்தைச் சேர்ந்த செங்கிஸ்கானை சேர்ந்தவர். ஸோ ராயல் பிளட் வந்து இவர். முதலாம் பானிபட் போர் ஏப்ரல் 21 1526. யார் யாருக்கு நடைபெறுதுன்னா Babur versus Ibrahim Lodi. Babur versus Ibrahim Lodi இவங்க ரெண்டு பேருக்கும் தான் வந்து முதலாம் பானிபட் போர் நடக்குது ஏப்ரல் 21 1526. ஸோ இதில் இப்ராஹிம் லோடி கொல்லப்படுகிறார், பாபர் வெற்றி பெறுகிறார். பாபர் வெற்றி பெற்றதுக்கு முக்கிய காரணமே வந்து அவர் பயன்படுத்திய பீரங்கிகள். ஸோ இப்ராஹிம் லோடி வந்து டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரசர், லோடி வம்ச அரசம், லோடி அரச வம்சம். பாபர் வந்து முகலாய பேரரசை சேர்ந்தவர், நிறுவியவர் அவர்தான். முகலாய பேரரசை நிறுவியவர் பாபர். கான்வா போர் 1527, சந்தேரி போர் 1528, காக்ரா போர் 1529. இந்த மூன்று போர்களும் பாபரின் ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட போர்கள். கான்வா போர் வந்து பாபர் வெர்ஸ் ராணசங்கா, பாபர் வின் ஆகிறாரு. சந்தேரி போர் வந்து பாபர் வெர்ஸ் மேதினி ராய், பாபர் வின் ஆகிறாரு. காக்ரா போர் பாபர் வெர்ஸ் முகமது லோடி, இதுலேயும் பாபர் தான் வின் ஆகிறாரு. பாபர் 1530 காலமானார். உமாயூன் வந்து 1530 முதல் 1540 வரை. உமாயூன் வந்து மிக சிறந்த ஆட்சியாளர் கிடையாது, ஆனால் சிறந்த கல்விமான், வானியல், ஜோதிடம் இது போன்ற துறைகளில் ஆர்வம் அதிகம் உள்ளவர் உமாயூன்.
வரலாற்று ஆசிரியர் லேன்பூல் என்ன சொல்றாருன்னா, உமாயூன் வாழ்க்கை முழுவதும் தடுமாறினார். கீழே விழுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை தவறவிடும் மனிதர் உமாயூன் அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார் லேன்பூல். அவருடைய ஆட்சி காலத்தில் சௌசா போர் நடைபெறுகிறது 1539. அதில் தோல்வி அடைகிறார் உமாயூன். உமாயூன் வெர்ஸ் ஷெர்கான், உமாயூன் தோல்வி. அதுக்கப்புறம் கன்னோசி போர் நடக்குது. கன்னோசி போர் வந்து 1540, அதிலையும் தோல்வி. தன் உயிரை காத்துக்கொள்ள தப்பியோடிய உமாயூன் கங்கை நதியை நீந்தி கடந்தார். ஆக்ராவை சென்றடைந்த அவர் சகோதரர்கள் அஸ்காரி, ஹிண்டால் ஆகியோரின் உதவியோடு செர்கானை எதிர்கொள்ள படையொன்றை திரட்டினார். இறுதி மோதல் கன்னோசியில் நடைபெற்றது. கன்னோசி போரில் ஹுமாயூனின் படைகள் முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட்டன. அவர் நாடற்ற அரசரானார். செர்சாவும் சூர் வம்சமும். ஹுமாயூன் மீண்டு வருதல். அக்பர் 1556 டு 1605 வரை. அக்பர் மட்டும்தான் அதிக ஆண்டு காலம், ஏறக்குறைய 50 ஆண்டு காலம் வந்து அக்பர் ஆட்சி பண்றாரு. இரண்டாம் பானிபட் போர் வந்து 1556, அக்பர் வெர்ஸ் ஹெமு. அக்பர் வின்னாகிறாரு. போர் ஹெமுவுக்கு சாதகமாக முடியவிருந்த தருவாயில் அவர் கண்ணில் அம்பொன்று பாய மயக்கமுற்று கீழே விழுந்தார். மன்சப்தாரி முறை, அக்பரின் மத கொள்கை, ஜஹாங்கீர் வராரு. ஓகே. 1, 1526ஆம் ஆண்டு நடைபெற்ற முதலாம் பானிபட் போரில் பாபர் டேஸை திறம்பட பயன்படுத்தியதின் மூலம் வெற்றி பெற்றார். பாபர் வந்து பீரங்கி படையை பயன்படுத்துகிறார். பீரங்கி படையை பயன்படுத்தி தான் இப்ராஹிம் லோடியை தோற்கடிக்கிறார். பாபர் இப்ராஹிம் லோடியின் பெரும் படையை எண்ணிக்கையில் குறைவான தனது படையை கொண்டு பானிபட்டில் தோற்கடித்தார். மிக சரியாக போர் வியூகங்கள் வகுத்து படைகளை நிறுத்தியமையும் பீரங்கி படையை திறம்பட பயன்படுத்தியமையும் பாபரின் வெற்றிக்கு காரணங்களாய் அமைந்தன. 2, கடைசி போரான காக்ரா போரில் பாபர் டேஸ்க்கு எதிராக போரிட்டார். காக்ரா போரில் வந்து பாபர் வந்து ஆப்கானியர்களுக்கு எதிராக போரிட்டார் 1529இல்.
காக்ரா போர் 1529. ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதிப் போர் இதுவாகும். சுல்தான் இப்ராஹிம் லோடியின் சகோதரரான முகமது லோடியும் அவரது மருமகனான சுல்தான் நஸ்ரத் ஷாவும் பாபருக்கு எதிராக சதி செய்தனர். ஆபத்தை உணர்ந்த பாபர் அவர்களுக்கு எதிராக படையெடுத்தார். கங்கை நதியின் துணை நதியான காக்ரா ஆற்றின் கரையில் இறுதியாக நடைபெற்ற போரில் பாபர் ஆப்கானியரை தோற்கடித்தார். ஆனால் ஆக்ராவிலிருந்து திரும்பி லாகூர் செல்லும் வழியில் பாபர் 1530இல் காலமானார். 4 ஆண்டுகள் தான் ஆட்சி புரிந்தார். இறப்பதற்கு முன் தனது மகன் உமாயூனை அரசனாக்கிவிட்டு இறக்கிறார். 3. டேஸ் தனது உயரிய அரசியல் மற்றும் இராணுவ திறமையினால் சௌசா போரில் வெற்றி பெற்றார். சௌசா போரில் வெற்றி பெற்றவர் செர்கான், தோல்வியுற்றவர் உமாயூன். சௌசா போர் 1539. செர்கான் தனது மேலான அரசியல் இராணுவ திறமைகளால் இப்போரில் வெற்றி பெற்றார். உமாயூன் பெருந்தோல்வியை சந்தித்தார். இப்போரில் 7000 முகலாய பிரபுக்களும் வீரர்களும் கொல்லப்பட்டனர். தன் உயிரை காத்துக்கொள்ள தப்பியோடிய ஹுமாயூன் கங்கை நதியை நீந்தி கடந்தார். 4. டேஸ் நில உடைமை உரிமை முறையில் நிலத்திற்கான வரியை வசூலிக்கும் பொறுப்பும் அந்நிலத்தை நிர்வகிக்கும் பொறுப்பும் அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்த ஜாகீர்தாரி முறையில் தான் நில உடைமை உரிமை முறையில் அரசு அதிகாரிகளிடம் நிலம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஜாகீர்தாரி முறை. ஜாகீர்தாரி முறை இது ஒரு நில உடைமை முறையாகும். தில்லி சுல்தானியர் காலத்தில் இம்முறை வளர்ச்சி பெற்றது. இம்முறையின் கீழ் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வரி வசூல் செய்கின்ற அதிகாரமும் அப்பகுதியை நிர்வகிக்கிற அதிகாரமும் அரசாங்கத்தை சேர்ந்த ஒரு அதிகாரியிடம் ஒப்படைக்கப்படும். 5. அக்பரது நிதி நிர்வாகம் டேஸ் நிர்வாக முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டது. அக்பரது நிதி நிர்வாகம் செர்சாவின் நிதி நிர்வாக முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டது. ஷெர்ஷா மிகச்சிறந்த ஆட்சியாளர்.
மிகவும் புகழப்படும் அக்பர், தோடர்மால் ஆகியோரின் நிதி நிர்வாக முறை பெருமளவில் செர்சாவின் நிதி நிர்வாக முறையினை அடித்தளமாக கொண்டதாகும். ஸோ செர்சா வந்து ஒரு வெடி விபத்தில் இறந்துடுறாரு. 6. இளவரசர் குஸ்ருவுடன் இணைந்து கலகத்தை தூண்டிவிட்டதற்காக ஜஹாங்கீரால் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர் டேஸ் ஆவார். ஜஹாங்கீரால் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர் குரு அர்ஜுன் தேவ். ஜஹாங்கீர் 1605 முதல் 1627 வரை. அக்பருக்கு பின் அவருடைய மகன் சலீம் நூருதீன் ஜஹாங்கீர் என்ற பட்ட பெயருடன் அரியணை ஏறினார். இவர் அரசரானதை எதிர்த்து இவருடைய மூத்த மகன் இளவரசர் குஸ்ரு சீக்கிய குரு அர்ஜுன் தேவின் ஆதரவோடு கலகத்தில் இறங்கினார். கலகம் ஒடுக்கப்பட்டு இளவரசர் குஸ்ரு கைது செய்யப்பட்டு விழிகள் அகற்றப்பட்டன. கலகத்தை தூண்டியதற்காக குரு அர்ஜுன் தேவ் கொல்லப்பட்டார். இதுக்கு என்ன ரீசன்னா, அக்பரே 50 ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறாரு. அக்பருடைய பையன் தான் ஜஹாங்கீர், அக்பருடைய பேரன் தான் இந்த குஸ்ரு. 7. டேஸ் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த 14ஆம் லூயி ஆகியோர் சமகாலத்தவர்கள். ஷாஜகானோ 14ஆம் லூயியும் சமகாலத்தவர்கள். ஷாஜகான். பிரான்ஸ் அரசன் 14ஆம் லூயியின் சமகாலத்து அரசனான ஷாஜகான் 30 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். இவருடைய காலத்தில்தான் அரசருக்காக புகழ்பெற்ற மயிலாசனம் செய்யப்பட்டது. 8. டேஸ் தனது ஆட்சியின் போது ஜிசியா வரியை மீண்டும் விதித்தார். அவுரங்கசீப்பு தனது ஆட்சியின் போது ஜிசியா வரியை மீண்டும் விதித்தார். அனைத்து வகைகளைச் சேர்ந்த இந்துக்களின் மீதும் ஜிசியா வரி விதிக்கப்பட வேண்டுமென அவுரங்கசீப் மேற்கொண்ட முடிவு அதுவரை பேரரசிற்கு விசுவாசத்துடன் சேவை செய்து வந்த ராஜஸ்தானத்து தலைவர்களிடையே கிளர்ச்சி மனநிலையை உருவாக்கியது. ஸோ இந்த ஜிசியா வரி வந்து அவுரங்கசீப் தான் மீண்டும் விதித்தது இந்துக்கள் மீது. 9. கப்பலின் ஒட்டகம் என சொல்லப்படும் தொழில்நுட்பத்தை உலகத்திலேயே கண்டறிந்த முதல் அரசர் டேஸ் ஆவார். உலகத்திலேயே கண்டறிந்த முதல் அரசர் வந்து அக்பர் தான். அக்பர்.
கப்பலின் ஒட்டகம் என சொல்லப்படும் தொழில்நுட்பத்தை உலகத்திலேயே கண்டறிந்த முதல் மனிதர் என அக்பர் புகழப்படுகின்றார். இத்தொழில்நுட்பத்தின்படி ஒரு பெரிய படகின் மீதே கப்பல் கட்டப்படும். அவ்வாறு கட்டப்படுவது அக்கப்பல்களை கடலுக்குள் கொண்டு செல்வதை எளிதாக்கியது. 10. ஜஹாங்கீர் டேஸ் ஜஹாங்கீர் மற்றும் டேஸ் அமைத்த ஷாலிமார் தோட்டங்கள் இந்திய தோட்டக்கலையில் குறிப்பிடத்தக்கவையாகும். ஜஹாங்கீர் மற்றும் ஷாஜகான். ஷாஜகான் தான் வந்து தோட்டங்கள் அமைப்பதில் புகழ்பெற்றவர் ஷாஜகான். ஜஹாங்கீர், ஷாஜகான் ஆகியோர் உருவாக்கிய ஷாலிமர் தோட்டங்கள் இந்திய தோட்டக்கலையில் குறிப்பிடத்தக்கவை ஆகும். 11. டேஸ் சேர்ந்த தான்சேனை அக்பர் ஆதரித்தார். குவாலியரை சேர்ந்த தான்சேனை அக்பர் ஆதரித்தார். இசையும் நடனமும். பல மெல்லிசை பாடல்களை இயற்றிய குவாலியரைச் சேர்ந்த தான்சென் ஏனைய 35 இசைக்கலைஞர்களோடு அக்பரால் ஆதரிக்கப்பட்டார் என ஐனி அக்பரி குறிப்பிடுகின்றது. ஜஹாங்கீரும் ஷாஜகானும் இசையை ஆதரித்தவர்களே. 12. பாதுஷா நாமா என்பது டேஸின் வாழ்க்கை வரலாறாகும். ஷாஜகானின் வாழ்க்கை வரலாறு தான் பாதுஷா நாமா. பாபரின் வாழ்க்கை வரலாறு வந்து துசுக்கி பாபரி அல்லது பாபரின் நினைவுகள். அப்துல் ஹமீது லகோரி, முகமது வாரிஸ் ஆகிய இருவரும் இணைந்து எழுதிய ஷாஜகானின் வாழ்க்கை வரலாறான பாதுஷா நாமா ஐனி அக்பரியை முன்னுதாரணமாக கொண்டு எழுதப்பட்டதே. 13. டேஸ் ஒரு ஜோதிட ஆய்வு நூலாகும். ஜோதிட ஆய்வு நூல் வந்து தஜிக நிலகந்தி. ஸோ தஜிக நிலகந்தி ஒரு ஜோதிட ஆய்வு நூலாகும். கல்ஹணர் காஷ்மீரின் முழுமையான வரலாறு குறித்து எழுதிய ராஜ வழி பதகா எனும் நூல் அக்பர் ஆட்சி காலத்தில் பிரக்ஜபட்டரால் தொகுக்கப்பட்டது. அக்பரின் வானியல் அறிஞரான நீலகண்டர் தஜிகனி லகந்தி என்னும் வானியல் ஆய்வு நூலை படைத்தார். ஷாஜகானின் அவைக்கள புலவரான ஜெகநாத பண்டிதர் ரசகங்காதாரா எனும் சிறப்புக்குரிய நூலை எழுதினார். இதெல்லாம் பொறுத்துக்களை கேட்குறாங்க, அதுக்காக தான் டிஸ்கஸ் பண்ணுறோம்.
14. மீனாட்சி எம்மை பிள்ளைத்தமிழை இயற்றியவர். மீனாட்சி எம்மை பிள்ளைத்தமிழை இயற்றியவர் குமர குருபரர். மாபெரும் சைவ புலவரான குமர குருபரர் 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் காசி சென்று வந்ததாக கூறப்படுகின்றது. அவர் மீனாட்சி எம்மை பிள்ளைத்தமிழ், நீதி நெறி விளக்கம் ஆகிய முக்கிய இலக்கியங்களை இயற்றினார். தாயுமானவர் சமரச சன்மார்க்கம் எனும் அறத்தை உள்ளடக்கிய பக்தி பாடல்களை இயற்றினார். 15. கீழே உள்ள ஆட்சியாளர்களுள் யார் அக்பரின் சமகாலத்தவர் இல்லை? இங்கிலாந்தின் எலிசபெத் அக்பரின் சமகாலத்தவர்தான். ஷேக்ஸ்பியரும் சமகாலத்தவர். பிரான்சின் நான்காம் ஹென்றி சமகாலத்தவர். இங்கிலாந்தின் விக்டோரிய மகாராணி சமகாலத்தவர் அல்ல. உலகத்தின் ஏனைய பகுதிகளில் அக்பரின் காலமான 1556 முதல் 1605 வரை மாபெரும் அரசர்களின் காலமாகும். அவருக்கு மிக அருகே இருந்த சமகாலத்தவர் இங்கிலாந்தின் பேரரசியார் எலிசபெத் ஆவார். இக்கால பகுதியில்தான் ஷேக்ஸ்பியரும் வாழ்ந்தார். இதே காலத்தில்தான் பிரான்சை போர்பார் வம்சத்தின் முதல் அரசர் நான்காம் ஹென்ரியும் இருந்தார். 2. சரியான கூற்றினை கண்டுபிடி. 1. இந்திய பாரசீக மற்றும் இஸ்லாமிய கட்டிடக்கலையின் பாணியில் முகலாயரின் கட்டடக்கலையின் மறுவடிவமாக தாஜ்மஹால் உள்ளது. இது கரெக்டு. 2. தாஜ்மஹால் முகலாய கட்டடக்கலையின் சிறப்புமிக்க வடிவமாகும். அது இந்திய, பாரசீக, இஸ்லாமிய கட்டடக்கலைகளின் கூட்டு கலவையாகும். 1612இல் திருமணமானதில் தொடங்கி 1631இல் குழந்தை பேரின் போது மரணமடையும் வரை இணைபிரியாமல் உற்ற துணையாய் இருந்த தனது மனைவி மும்தாஜுக்கு அழியா புகழை அளிப்பதற்காக ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்டினார். 2. அக்பரது புதிய தலைநகரமான ஆக்ரா மற்றும் அதன் சுற்றுச்சுவர்களுள் பல எழுச்சியூட்டும் கட்டடங்கள் உள்ளன. இது ஆக்ரா என்றது தவறு. அக்பரின் புதிய தலைநகரம் வந்து பதேப்பூர் சிக்ரி. அக்பரின் புதிய தலைநகரான பதேப்பூர் சிக்ரி கோட்டைகளால் சூழப்பட்ட எழுச்சியூட்டும் பல கட்டடங்களை கொண்டுள்ளது. ஸோ ஆக்ரான்றது தவறு, பதேப்பூர் சிக்ரி தான் கரெக்டு. மோதி மசூதி முழுவதும் பளிங்கு கல்லால் கட்டப்பட்டது. இது கரெக்டு தான். மோதி மசூதி முழுவதும் பளிங்கு கல்லால் கட்டப்பட்டது.
ஆக்ரா கோட்டையில் இருக்கும் மோதி மசூதி முழுவதும் பளிங்கு கற்களாலானது. 4. புராணகிலா ஒரு உயர்ந்த கோட்டையாகும். புராணகிலா ஒரு உயர்ந்த கோட்டையாகும், அதுவும் சரிதான். செர்சாவுக்கு புதிய நகரங்களை நிர்மாணிக்கவோ கட்டடங்களை கட்டவோ போதிய கால அவகாசம் கிடைக்கவில்லை. தில்லியில் கோட்டை சுவர்களுடன் கூடிய ஒரு புதிய நகரத்தை நிர்மாணிக்க தொடங்கினார். பின்னர் அது புராணகிலா ஓல்டு ஃபோர்ட் என அழைக்கப்பட்டது. தன்னுடைய கல்லறை மடத்தை சசாராம் என்னுமிடத்தில் கட்டினார். ஓகே, புராணகிலா.